தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதியை ஆதரித்து தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முத்தையாபுரம் பகுதியில் அமைச்சர் கீதா ஜீவன் தீவிர பிரச்சாரம். அரசின் சாதனைகளை பொதுமக்களிடம் எடுத்துரைத்து வாக்கு சேகரிப்பு. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியின் திமுக சார்பில் கனிமொழி கருணாநிதி போட்டியிடுகின்றார். அவரை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என அமைச்சர் கீதா ஜீவன் உழைத்து வருகின்றார். திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதியை ஆதரித்து தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முத்தையாபுரம், முள்ளக்காடு, அனல் மின் நிலைய குடியிருப்பு, வீரநாயக்கன் தட்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் இன்று தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். இதில் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்த அமைச்சர் கீதா ஜீவன் வாக்கு கேட்டு பேசிய பொழுது, உப்பள தொழிலாளர்களின் பதினைஞ்சு ஆண்டுகள் கோரிக்கையான பணி நல வாரியம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நிறைவேற்றி தற்போது உட்பட தொழிலாளர்களுக்கு தனி நல வாரியம் அமைத்து தந்துள்ளார். அது மட்டுமின்றி உப்பள தொழிலாளர்களுக்கு மழைக்கால நிவாரணமும் ஐயாயிரம் கடந்த இரண்டு ஆண்டுகளாக வழங்கப்பட்டு வருகின்றது. இந்தியாவிலேயே தமிழகத்தில் மட்டும்தான் உப்பள தொழிலாளர்களுக்கு மழைக்கால நிவாரணம் மற்றும் தனி நல வாரியம் உள்ளது. குஜராத் மாநிலத்தில் தனி நல வாரியம் அமைக்க கோரி அங்குள்ள உப்பள தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தி வரக்கூடிய சூழ்நிலை தான் உள்ளது என தெரிவித்த அவர், மேலும் அது மட்டுமின்றி எந்த ஆண்டு மழைக்கால நிவாரணத்துடன் வெள்ள நிவாரணம் மூவாயிரம் என எட்டாயிரம் ரூபாய் கொப்பள தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். மேலும் ஒன்றியத்தில் மக்கள் விரோத, விவசாயி விரோத, தொழிலாளர்கள், ஏழை எளிய மக்களுக்கு விரோத ஆட்சி நடத்தியும் அதானி அம்பானிக்காக ஆட்சி நடத்தி வரும் பாஜகவை வீட்டுக்கு அனுப்ப இந்த தேர்தலில் உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த பிரச்சாரத்தில் காங்கிரஸ் கட்சி மாநில துணைத் தலைவர் சண்முகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செயற்குழு உறுப்பினர் ராஜா, தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மாநகராட்சி மண்டல தலைவர் பாலகுருசாமி, பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாமன்ற உறுப்பினர் முத்துவேல் உள்ளிட்ட ஏராளமான கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பெரிய பெரிய பண முதலைகளுக்கு ஆறு லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஆனா நம்ம சுய உதவி குழுக்களுக்கோ விவசாய கடனுக்கோ மாணவர் கல்வி கடனுக்கு நிக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்திட வேண்டும். மத்தியில பாஜக ஆட்சி ஒண்ணு நடக்குது, மக்கள் விரோத ஆட்சி. ஏழை எளிய மக்களுக்கு ஒண்ணும் கிடையாது. பெட்ரோல் விலையை குறைங்கன்னும் செய்யல, டீசல் விலையை குறைங்கணும் செய்யல, கேஸ் உப்பள உப்பள தொழிலாளருக்காக தனி நலவாரியம் அமைத்து தந்தவர் தான் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள். அது நீண்ட நாள கோரிக்கை, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் உங்களுடைய கோரிக்கை.
முதலமைச்சர் தளபதியார் வந்து நிறைவேற்றி தந்திருக்கிறாரு. அதே போல மழைக்கால நிவாரணம் என்று ஐயாயிரம் வழங்கும் அந்த திட்டத்தையும் இப்பொழுது ரெண்டாவது வருஷமாக இந்த வருஷம் நீங்க ஐயாயிரம் ரூபாய் வாங்கியிருப்பீங்க. உங்களுடைய கணக்கிலேயே அந்த ஐயாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படுகிறது. அதனால மழைக்கால நிவாரணம் ஐயாயிரம் கொடுக்கிற திட்டம் இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. குஜராத் மாநிலத்தில் இப்பொழுது ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறார்கள். எங்களுக்கும் இதை மாதிரி வாரியம் வேணும், எங்களுக்கும் மழைக்கால நிவாரணம் வேண்டும் என்று பெரிய போராட்டம் நடந்து வருகிறது. ஆனால் தளபதியார் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில சொன்னதை, கடந்த சட்டமன்ற தேர்தல் தேர்தல் வாக்குறுதி சொன்னதை இன்னைக்கு நிறைவேற்றியுள்ளார். அதன் மூலம் உங்களுக்கு மழைக்கால நிவாரணமாக ஐயாயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. அது இந்த ஆண்டு கடுமையான வெள்ளம் ஏற்பட்ட போதும் நம்முடைய உப்பள தொ- தொழிலாளர் வாரியத்தில் பதிவு செய்தவர்களுக்கு கூடுதலாக மூவாயிரம் உங்களுக்கு வர வைக்கப்பட்டது, நீங்கள் பெற்றுள்ளீர்கள் என்பதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். அதுபோல நம்முடைய தூத்துக்குடி பகுதியில் உள்ள அத்துணை ரேஷன் கார்டுகளுக்கும் ஆறாயிரம் ரூபாய் மழைக்கால நிவாரணம் கொடுத்தாரு. உப்பள தொழிலாளருக்கு கூடுதலாக மூவாயிரம், அவர்களுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் நிவாரணமாக வழங்கப்பட்டது. இதே போல படிப்படியாக வாரியத்தில் உள்ள பலன்கள் எல்லாம் நீங்கள் உங்களுடைய அ- அட்டையை வருஷ வருஷம் புதுப்பிச்சு கொண்டு பிள்ளைகளுக்கு படிப்பு உதவித்தொகையா இருந்தாலும் இல்ல திருமண உதவித்தொகையா இருந்தாலும் சரி, அந்த வாரியத்தின் மூலம் அடையக்கூடிய பயன்களையும் நீங்கள் அடைந்து பயனடைங்கள் என்று மட்டும் உங்களை கூறிக்கொண்டு இந்த சாலையை நான் அமைத்து தருகிறோம் என்ற வாக்குறுதியை கூறி மறவாமல் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் தேர்தலில் கனிமொழி அக்கா அவர்கள் உங்களுக்காக உங்க நம்முடைய தொகுதியில போட்டியிடுறாங்க. அவர்களுக்கு கனிமொழி அக்கா அவர்களுக்கும் நீங்க உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகளை தர வேண்டும், அவரை வெற்றியடைய செய்ய வேண்டும். மத்தியிலே மக்கள் விரோத ஆட்சி நடத்தி வரும், தொழிலாளருக்கு விரோத, விவசாயிகளுக்கு விரோதமான, வியாபாரிகளுக்கு விரோதமான, ஏழை எளிய மக்களுக்கு விரோதமான ஒரு ஆட்சியை நடந்து வரும் பெரிய பண முதலாளிகளுக்கும் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கும் அம்பானி அதானி போன்றவர்களுக்குமாகவே சட்டங்களையும் திட்டங்களையும் போட்டு வரும் பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்றிட, அவர்களுக்கு பாடம் புகட்டிட நீங்கள் ஒட்டுமொத்தமாக உதயசூரியன் சின்னத்தில் வாக்களை தாருங்கள், வாய்ப்பை தாருங்கள். தொடர்ச்சியாக நம்முடைய இந்த திராவிட மண்ணு, இந்த தமிழ்நாட்டு மண்ணு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுன்ற கொள்கைக்குரியது. நீங்க இங்க கால் ஊன்ற முடியாது என்றதை நாம் நிரூபிப்போம். நீங்கள் வாக்குகளை எல்லாம் பெருவாரியாக தந்து நம்முடைய தளபதியாரின் கரத்தை பலப்படுத்துங்கள். கனிமொழி அக்கா உதயசூரியன் வாக்குகளை தந்து வெற்றி பெற செய்யுங்கள் என்று உங்களை எல்லாம் அன்போடு பண்போடு கேட்டுக்கொள்கிறோம். மறவாதீர் உதயசூரியன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.